வணக்கம், நான் உங்கள் ஒன்மோர் சன்னா. என்ன விஜய் டிவில கலக்க போவது யாரில் பார்த்திருப்பீங்க, ஆதித்யா சேனல்ல பார்த்திருப்பீங்க. கற்பக விருட்சம் அறக்கட்டளை கிட்டத்தட்ட ஆறு வருஷமா இந்த அறக்கட்டளை ரன் பண்ணிட்டு வராங்க. ஆறு வருஷமா ஆண்டவனுடைய அருளால ஆசீர்வாதமா கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் மதிப்பான ஹெல்ப் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த மழை வெள்ளத்துல மக்களுக்கு போய் சாப்பாடு கொடுக்கறது, அப்புறமா விதவை பெண்களுக்கு, அப்புறமா ஃபீஸ் கட்ட முடியாதவங்களுக்கு எல்லாம் பண உதவி பண உதவி, அது மட்டும் இல்லாம இந்த தையல் மிஷினு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் ஹெல்ப் பண்ணிட்டே தான் இருக்காங்க. ரெகுலரா நான் டெய்லியும் பார்த்துட்டு தான் இருக்கேன். இப்போ ஏழாவது வருஷம் அடி எடுத்து வைக்கிறாங்க. இந்த ஏழாவது வருஷத்துல கண்டிப்பா இன்னும் பல சக்சஸ் அமையணும்.
நான் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் ஊத்தங்கரை அண்ணாநகர் ஃபஸ்ட் ஸ்ட்ரீட்டில் வசித்து வந்திருக்கோம். இங்கே வந்து மழை வெள்ளத்தினால அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கோம். இடுப்பளவுக்கு தண்ணி இருந்ததுனால ரொம்ப பாதிக்கப்பட்டு வீடுகளில் இருந்த எல்லா பொருளும் பாதிக்கப்பட்டுடுச்சு.
நாங்கள் வரலாறு காணாத மழை வெள்ளத்தால் அதிகப்படியாக பாதிக்கப்பட்டுட்டோம். அளவு கடந்த தண்ணி வந்ததுனால நாங்கள் உயிர் பொழைச்சி வந்தது பெரும் புண்ணியமாக போயிடுச்சு. குழந்தை குட்டிங்கெல்லாம் வச்சுட்டு ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருந்தோம். அடுத்து நாங்கள் கட்டின உடையாட தான் வெளியே வந்தோம். ஒரு பொருள் கூட நாங்கள் எடுத்துட்டு வெளியே வர முடியல. ரொம்ப சிரமப்பட்டோம்.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக இப்போ இவெண்ட்ஸ் இல்லாமல் சஃபர் பண்ணுறவங்களுக்கும் சிங்கப்பூர்லேருந்து ஒரு சர்டன் ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம், அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
வணக்கம், என்னுடைய பேர் வந்து கீதா.
என் பேர் அண்ணாமலை.
என் பேர் திவ்யா.
என் பேர் பிரியா. மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட எங்களுக்கு
ஜிஎன் கிளீனிங் சர்வீஸ் அந்த Karpaga Virutcham அறக்கட்டளை சார்பாக வந்த பொருட்கள் எல்லாமே எங்களுக்கு வந்தடைந்தது.
இந்த சமயத்தில் நீங்கள் இந்த அளவுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் சாப்பிட்றதுக்கு உண்ண உணவும், அடுத்தது உடுக்க உடையும் கொடுத்த
சிஎன் கிளீனிங் சர்வீஸ் சிங்கப்பூர் திரு தீனதயாளன் சார் அவர்களுக்கும்
கற்பக விருட்சகம் அறக்கட்டளை சத்தியநாராயணன் ஐயா அவர்களுக்கும்
நாங்கள் மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நீங்க உங்க குடும்பமும் உங்க குழந்தைகளை எல்லாம் பல்லாண்டு வாழணும்னு நாங்கள் அனைவரும் சார்பாக வணங்கி வேண்டி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம் ஐயா.
நாங்கள் மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட நேரத்துல இது நீங்க உதவி கொடுத்துருக்கிறீங்க. இதை வாழ்நாள் முழுசும் நாங்கள் வந்து மறக்க மாட்டோம். நன்றி, நன்றி, நன்றி.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே.
தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏழைக்கு இறங்குறவன் இறைவனுக்கு கடன் கொடுக்குறான்ன்ற ஒரு வார்த்தை இருக்கு. அந்த மாதிரி இவங்க ஏழைக்கு நிறைய கொடுக்குறாங்க. இப்ப இறைவன் வந்து கடனாளியா இருக்காப்புல. கற்பக விருட்சக அறக்கட்டளைக்கு நிறைய பேர் நன்கொடை கொடுத்து உதவுறீங்க. நன்கொடை செய்த நன்கொடையாளர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அறக்கட்டளை நடத்தி வருகின்ற நிறுவனர் சத்யநாராயணன் ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.